தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போத்தான் நான் பாடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு சொந்த பாடல் ஒன்று. மானே மரகதமே மல்லிகைப்பூ செம்பகமே, மானே மரகதமே மல்லிகைப்பூ செம்பகமே, மருத மரிக்கொழுந்தே மாமன் பத்த மல்லிகையே, மருத மரிக்கொழுந்தே மாமன் பத்த மல்லிகையே. மானே மரகதமே மல்லிகைப்பூ செம்பகமே, மானே மரகதமே மல்லிகைப்பூ செம்பகமே, மருத மரிக்கொழுந்தே அத்த பத்த மல்லிகையே. தேனே கருக்கண்டே விட்டாததல்ல முதே, தேனே கருக்கண்டே விட்டாததல்ல முதே, தேடி வந்தேன் உன்னை தென்பாண்டி ஓவியமே, தேடி நான் வந்தேன் உன்னை தென்பாண்டி ஓவியமே. மானே மரகதமே மல்லிகைப்பூ செம்பகமே, மானே மரகதமே மல்லிகைப்பூ செம்பகமே, மருதமரி கொழுந்தே அத்தவத்த மல்லிகையே, மருதமரி கொழுந்தே அத்தவத்த மல்லிகையே. ஏ முல்ல மருத ரோசா முல்ல மலரும் ரோசா வான பிச்சி பூவே, முல்ல மருத ரோசா முருகலான பிச்சி பூவே, துச்சித்தல நெத்தியிலே வச்சவளே, என் ஆசை இதை மனசில் வச்சு தச்சவளே, என் ஆசையெல்லாம் மனசில் வச்சு தச்சவளே. மானே மரகதமே மல்லிகைப்பூ செம்பகமே, மருத மரிக்கொழுந்தே மெம்பத்த மல்லிகையே.